ஹலோ காய்ஸ், வாங்க இப்போ மல்லி சீரியல் ப்ரோமோவை பற்றி பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்லி மேடம் ஒரு வழியாக மனநல பாதிக்கப்பட்டவங்க மாதிரி ஏமாற்றி அந்த ஆசிரமத்துக்குள்ளே போயிடுறாங்க. அந்த ஆசிரமத்தை நடத்துகிற ஒரு பேர் தான் மாரி. அவர் ஒரு ரவுடி. அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் கொடுமைப்படுத்தி அவங்கள கொஞ்சம் கஷ்டப்படுத்துவார். அவரை பற்றி இது வரைக்கும் யாருமே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணது கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் விஜய் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போகிறாங்க. போலீஸ் ஆஃபீஸரை பார்த்து நான் மாரி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் சார் சொல்கிறாங்க. அதுக்கு அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறாங்க, இது வரைக்கும் அவர் மேலே யாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, நான் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே சார், நீங்கள் கொடுங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆசிரமத்தில் போய் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஆசிரமத்தில் உள்ள வேலை பார்க்குறவங்க கிட்ட எப்படி போகுது, கணக்கெலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் கணக்கு கொஞ்சம் இடிக்குது அப்படின்னு சொல்லி அங்கே வேலை பார்க்குறவங்க கணக்கு எடுக்கிறவங்க சொல்கிறாங்க. அதுக்கு மாரி சார் கேட்குறாங்க, ஆள் குறையுது அப்படிலாம் இல்லையே, கணக்கு கரெக்டாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணுறேன் இரு அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் மல்லி மேடம் எங்கே கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ட்ரம்முக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போதைக்கு ரேணுகா மேடம் மாரியண்ணா அங்கே பாருங்க அங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு மல்லி ஒளிஞ்சிருக்க இடத்தையே காட்டுறாங்க. ரேணுகா மேடம் சொல்லும்போது மாரியும் அந்த இடத்த கவனிச்சிடுறாங்க. மல்லியை கண்டுபிடிச்சிருவாங்களா இல்லையாங்கிறத நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்து வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். Thank you.